வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம வீடியோவில் நாம நாணய சேகரிப்பு பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான, அருமையான ஹோபி. நாணய சேகரிப்பு என்கிறதும் என்ன? நாணய சேகரிப்புனா வெறும் உலக நாட்டு நாணயங்களை சேகரிக்கிறதுக்குத்தான் அல்ல, அந்த நாணயங்களின் வரலாறும் முக்கியத்துவமும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதும் தான். இதற்கான ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரிச்சு நம்மளே ஒரு வித்தியாசமான துறைக்கு கொண்டு போகுது. வரலாறு மற்றும் முக்கியத்துவம். நாணய சேகரிப்பின் வரலாறு ரொம்ப பழமை வாய்ந்தது. நாணயங்கள் அரசர்களின் ஆட்சியையும் நாட்டின் வரலாற்றையும் பண மோசணையின் வளர்ச்சியையும் சொல்லித் தருது. பெரும்பாலான அரசர்கள் நாணயங்களை சேகரிக்க அரசின் அடையாளம் மாதிரி வைத்திருந்தாங்க. நாணய வகைகள் மற்றும் மதிப்பு. நாணயங்கள் பலவிதம். பழமையான நாணயங்கள், நினைவு பதக்கங்கள், தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள். ஒவ்வொரு நாணயத்துக்கும் தனித்துவமான வரலாறும் வடிவும் இருக்கு. சில பழைய நாணயங்கள் ரொம்ப பிரமாதமான மதிப்பை ஈட்டும். எப்படி ஆரம்பிக்கலாம்? நீங்க நாணய சேகரிப்பை ஆரம்பிக்க நினைக்கிறீங்கன்னா, முதல் கண்டுகொள்ள வேண்டிய விஷயம் உங்கள் நாட்டின் நாணயங்கள், அப்புறம் உலக நாணயங்களை ஆராயுங்க. ஆரம்ப கட்டத்தில் எளிமையான நாணயங்களை சேகரிச்சு, படிப்படியாக அரிய நாணயங்களிலும் முதலீடு பண்ணலாம். முடிவாக, நாணய சேகரிப்புனா அது வெறும் பொழுதுபோக்கா மட்டும் இல்ல, நம்ம கையில வரலாறு மற்றும் பணம் பற்றிய நல்ல ஞானம் சேர்க்கும் ஒரு ஆர்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.